My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது நியாயம் தர்மம். இது வந்து பாரதத்துலேருந்து எடுத்து சொல்கிறேன். இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். என்னங்க நியாயம்னா என்ன அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட்டு. அதாவது தர்மம்னா என்ன அப்படின்னா, நீ செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் நேர்மையானதாக இருக்கணும், உன் மனசாட்சிக்கு உட்படு. ஆக இவைகள்லாம் மாறுபடுமா அப்படின்னு கேட்டால் மாறுபடும். அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ் மாறும். அன்றும் சரி இன்றும் சரி என்றும் ஜட்ஜ்மெண்ட்டு மாறாத இருக்காது, ஒரே மாதிரி இருக்காது, மாறும். ஆனால் இந்த பாரதத்தில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, உன்னுடைய சூழ்நிலைக்கேற்ற மாதிரி எந்த இடத்துல நீ இருக்கிறியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸு மாறும். அதை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்கல. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இது நியாயத்தையும் தர்மத்தையும் பற்றி எல்லாம் மணிக்கணக்கில் பேசிகிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் என்னடா அது மாறும் அப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், ஏன்னா ஒரு போர் அப்படின்னு வரும்போது உன்னுடைய சொந்தமோ நண்பனோ யாராக இருந்தாலும் உனக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிறவன் உனக்கு எதிரி, அவனை கொல்லணும். இதுதான் தர்மம். உனக்கு உன்னுடைய சைடில் இருக்கக்கூடிய உனக்கு எதிரியாக உனக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையால் எதிரியானவனாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கிறவன் கூட அந்த நேரத்தில் அவனுக்கு கொடுக்கணும், உணவு கொடுத்து அவனுக்கு தண்ணி கொடுத்து அவனை காப்பாற்றணும். அதுதான் நியாயம் தர்மம். அப்படி செஞ்சால் தான் உன்னோட எதிரியாக இருக்கிறவனை கொல்றது தான் தர்மமே தவிர ஆப்போசிட் சைடில் இருக்கிறவனை கொல்றது தான் உண்மையான தர்மம். இந்த ஏன் இப்படி சொல்கிறீங்களே, ஒரு கொலை பண்ணுறது பாவம் இல்லையா அப்படின்னு கேட்கும்பொழுது நிறைய பேர் ஆமாம் அது கொலை பண்ணுறதுலாம் பாவம், ஆனால் எந்த இடத்துல அவன் கொலை பண்ணுறான்னு போது அதுதான் முக்கியம். ஒரு எதிரி நாட்டவனை கொலை பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவன் உங்களை கொண்டுட்டு போயிடுவான். உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய அனைத்து சொத்துக்களையும் சூறையாடிட்டு போயிடுவான். புரியுதுங்களா? அதனால் எப்பயுமே எதிரி நாட்டவனை விட நீ கடைசி மூச்சு இருக்கிற வரலும் அடுத்தவனை கொன்னுக்கிட்டே இருக்கணும். இதுதான் அதோடைய ரூல்ஸு, இதுதான் நியாயம், இதுதான் தர்மம். அது ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனோட சண்டை போட்டு அவனை கத்தியால் எடுத்து குத்தினீங்கன்னா, இன்றைக்கு சினிமாவில் காட்டுற மாதிரி கத்தியால் எடுத்து குத்துறது தான் சொல்கிறது. இது அதர்மமான வழி.
இந்த அதர்மத்துக்கு தயவு செஞ்சு துணை போகாதீங்க. சினிமாவில் காட்டுற மாதிரி அவன் முன்னாடி பொண்ணை இழுத்துன்னு போயிட்டான்றது அவனை கொல்றது, அவனுடைய ஏதோ ஒரு சின்ன சின்ன தகராறுகளுக்கெல்லாம் பெரிய பெரிய விட்டு கொலை பண்ணுறதெல்லாம் ஒரு தர்மம் இல்லை. இது ஜட்ஜ்மெண்ட்டு சரி கிடையாது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில தான் பாரதத்தில் சொல்லக்கூடியது ஒவ்வொரு இடத்துலையும் கிருஷ்ணா சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே ஜட்ஜ்மெண்ட் வார்த்தைகள் தான். இந்த இடத்துல நீ இப்போ எப்படி போகணும், இந்த ஒரு போர்க்காலத்தில் எந்த என்ன செய்யணும், ஒரு அமைதியான இருக்கிற காலத்தில் என்ன செய்யணும், ஒரு நல்லவன் கூட எப்படி பழகணும், ஒரு கெட்டவன் கூட எப்படி பழகணும், யார் உனக்கு விஷயம் வச்சு அன்போடு வரவேற்கிறான், யார் உன்னை திட்டிக்கிட்டே இருந்து உனக்கு அன்போடு உபசரிக்கிறான் அப்படின்ற வித்தியாசம் உனக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரியாமல் ஸ்வீட்டாக வாயால் பேசிட்டு பாய்சனை வைக்கக்கூடியவனும் இருப்பான். உன்னை திட்டிட்டு உனக்கு உணவு கொடுக்கக்கூடியவனும் அன்பாக கொடுக்கக்கூடியவனும் இருப்பான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செயல்கள் இருக்கணும். இதை பற்றி தான் கிருஷ்ணன் சொல்கிறான். இப்படி சொல்லும்போது நமக்கு என்னடா இது கொலை பண்ணுறது பாவம் இல்லைன்றான், கொலை இது பண்ணுறது பாவம் இல்லை, நட்புக்காக எது வேணாலும் செய்யலாம் அப்படின்போது நட்புக்காக எது வேணாலும் செய்யலாம். ஆனால் அந்த நட்பே கூட ஒரு சில சமயங்களில் உனக்கு விரோதியாக மாறும்போது அவனை கொல்றது தவறு இல்லை அப்படின்றது தான் வருது. அது போர்க்காலத்தில் மட்டுமே, மற்றபடி எல்லா நாளும் கிடையாது. இந்த போர்க்காலத்தை தவிர மற்ற காலங்களில் கொல்றது பாவம். அதை தவிர உன் எந்த நேரத்துலையும் யாருக்காகவும் நீ அடிபணியாத, அன்பை மட்டுமே காட்டு. இப்படி தான் கிருஷ்ணன் சொல்லிட்டு இருக்கிறான். ஆனால் கிருஷ்ணன் சொன்ன நல்ல வார்த்தைகள்லாம் விட்டுட்டு அவன் சொன்ன அந்த கொலை பண்ணுறது மட்டும்தான் தவறுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். இங்கே ஜாதியை காட்டப்படுது. அந்த ஜாதியில் இவன் வந்து என்ன தொழில் செய்யணும்னு சொல்லப்படுது. அதெல்லாம் ஏற்கனவே இருந்தது அவன் ரிப்பீட் பண்ணுறானே தவிர அவனாக புதுசாக அவனை கண்டுபிடிக்கல. அதை நியாயம்னு சொல்கிறான். நியாயம்னா அந்த நேரத்தில் அந்த ஜட்ஜ்மெண்ட்டு கரெக்டு, மற்ற நேரத்தில் அது கரெக்டாக இருக்கணும்னா சொல்ல முடியாது. அதுதான் தர்மம். அந்த நேரத்தில் அது தர்மம், இன்றைக்கி அது இருக்காது. பசுவதைன்றது தடுப்பு சட்டம் வந்தது.
அன்றைய நேரத்தில் அது தர்மம். இன்றைக்கி பசுவை கொன்று சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறது இன்றைய தர்மம். இது ஜட்ஜ்மெண்ட். இந்த ஜட்ஜ்மெண்ட்டு சரி அப்படின்னு சொல்லக்கூடியது இன்றைய ஜட்ஜ்மெண்ட்டு. ஆக ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட்ஸும் மாறும். புரியுதுங்களா? அப்படி புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த நியாயம் தர்மம் அப்படின்றத பற்றிலாம் என்னென்னு உங்களுக்கு தெரியும். சும்மாவாவது நியாயம் தர்மம்னு சொல்கிறானே அப்படின்னா என்னென்னு உங்களுக்கு தெரியாமல் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறது தவறு. புரிஞ்சுதுங்களா? Thank you my dears. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.